Hello T V நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி தமிழ் புத்தாண்டு பலன்கள் வரிசையில் மகர ராசியை பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவப்படி மா பத்தாம் ராசியாக இந்த மகர ராசி அமைந்துள்ளது. இந்தியாவோட ராசியே பார்த்தீங்கன்னா மகர ராசி தான். அதனால தான் என்னவோ இந்தியாவில் பெரும்பாலும் வந்து கம்பெனிங்கள்லையோ இல்லை அரசு வேலைகள்லையோ மகர ராசிக்காரங்க ஒத்து போயிடுவாங்க. ஏன்னா இவங்க வந்து விட்டு கொடுக்குற தன்மை உள்ள ஒரு அமைப்பை கொண்டவங்க. இந்த மகர ராசியில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு சூரியனில் ஆதிபத்தியம் பெற்றோம். திருவோணம் ஒன்று நான்கு பாதங்கள் சந்திரன் ஆதிபத்தியம் பெற்றோம். அவிட்டம் ஒன்று ரெண்டு செவ்வாயின் ஆதிபத்தியம் பெற்றோம் விளங்கும். உத்திராடம் சூரியனோட ஆதிபத்தியத்துக்கு ரத்தனம் பார்த்தீங்கன்னா மாணிக்கம், புஷ்பம் செந்தாமரை, நிறம் சிவப்பு, உலோகம் தாமிரம். திருவோண நட்சத்திரம் சந்திரனுக்கு வந்து ரத்னம் முத்து, புஷ்பம் வெள்ளை அல்லி, நிறம் வெள்ளை, உலோகம் ஈயம். அவிட்டம் செவ்வாயோட ஆதிபத்தியம் பெற்ற நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா பவழம் ரத்னம், புஷ்பம் வந்து செண்பகம், நிறம் சிவப்பு, உலோகம் செம்பு. மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி சனி, சனிக்குரிய ரத்னம் வந்து நீலம், புஷ்பம் நீலோத்பலம், நிறம் நீலம், உலோகம் இரும்பு. இப்போ இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி தமிழ் புத்தாண்டு பதிமூணாம் நாள் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு ஆறாம் ராசி மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் உதிக்குது. மகர ராசிக்கு பதினாறாம் ராசியான விருச்சிக லக்னத்தில் தான் தமிழ் புத்தாண்டு ஆரம்ப லக்னமாக வருது. அப்போது இவங்களுக்கு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இயற்கையிலே எண்ணிய காரியங்களை கைகூடுற ஒரு அமைப்பாக தான் இந்த புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு இருக்குது. மேலும் என்னென்ன பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம் மகர ராசிக்கு. ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு தொட்டதெல்லாம் தொடங்கும் ஆண்டாக தான் இருக்க போகுது. ராசி அதிபதி சனி ரெண்டாம் ராசியில் ஆட்சி பெற்ற நிலையில சனி செவ்வாயுடன் இணைவு பெற்றுள்ளது. இது வந்து சுய முன்னேற்றத்தை வந்து குறிக்கும். தீவிரமாக உழைப்பீங்க. உழைப்பதற்கு ஏற்ற வருமானம் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல கிடைக்கும். எல்லாரையும் அனுசரித்து விட்டு கொடுப்பீங்க. அதனால தான் உங்களோட வளர்ச்சி இந்த தமிழ் புத்தாண்டில் அதிகரிக்கும். ரெண்டில் சனி செவ்வாய் நிலப்பலன்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் கிட்ட கிடைக்கும். மூணில் செவ்வாய், மூணில் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் புதன் ராகு இணைவு பெற்று பங்கு சந்தை, தகவல் தொடர்பு, குறுகிய பிரயாணங்கள் மேற்கொள்வீங்க.
இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும் ஆண்டாக இருக்கும். நாளின் உச்சம் பெற்ற சூரியனுடன் நினைவு பெற்று அமர்ந்துள்ளது. பெரிய வாகனங்களாக வாங்குவீங்க. ஏன்னா ஒரு நாள் டூ வீலர் வச்சுருந்துருப்பீங்க, சைக்கிள் வச்சுருந்துருப்பீங்க. இனிமேல் அதெல்லாம் மாற்றிட்டு காராக வாங்கிடலாம். அதுவும் சின்ன கார்லாம் கிடையாது, பெரிய லெவல் கா காராக, லக்ஸூரியஸ் காராக வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. தாயார் வழி உறவு சீராக இருக்கும். பிள்ளைகள் கல்விக்காக திட்டமிடுவீங்க. ஐந்தாம் அதிபதி மூணுல உச்சம் பெற்றதுனால பிள்ளைகள் வளர்ச்சிக்காக குறுகிய பிரயாணங்கள் மேற்கொள்ளுங்க. காலேஜுக்கு போவீங்க, அட்மிஷனுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அந்த மாதிரி உயர்கல்விக்கு போவீங்க. இந்த குறுகிய பிரயாணங்களாக மேற்கொள்வீங்க. மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் ஆண்டாக இது இருக்கும். ஆறாம் அதிபதி புதன் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் உணவு பெற்றுள்ளது. மூணுல இருக்கு. மூணுல இருக்கிறதுனால உங்களுக்கு சகோதர வழி லாபம். அரசு வேலை கிடைக்காதவங்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டுல அரசு வேலை கிடைக்கும். ஏழாம் அதிபதி சந்திரன் ஆறுல இருக்கிறது வந்து மனைவியோடையோ இல்லை பங்கு பங்குதாரர்களோடயோ சின்ன சின்ன கசப்புணர்ச்சி வரும். அதனால் வந்து எதையுமே அனு அனுகூலமாக போய் விட்டு கொடுத்து அந்த கசப்புகளை மறந்துடுங்க, மறைச்சிடுங்க, நீக்கிடுங்க. அப்போ உங்கள் எதிர்காலம் வந்து சிறப்பாக இருக்கும். எட்டாம் அதிபதி சூரியன் நாலில் உச்சம், இன்சூரன்ஸ் மூலமாக வருமானம் கிடைக்கும். ஒன்பதாம் அதிபதி குரு நாலில் மாணவர்களுக்கு இது யோகமான ஆண்டாக இருக்கும். நீங்கள் எதிர்பார பார்த்த எதிர்பார்க்காத அனுகூலமான கல்வியெல்லாம் கற்க போகிறீங்க. உங்களுக்கு சிறப்பான ஆண்டு, பயன்படுத்திக்கோங்க. பத்தாம் அதிபதி மூணுல உச்சம் பெற்றிருக்கிறது. குறுகிய தூரம் தொழில் ரீதியாக குறுகிய பிரயாணங்கள் மேற்கொள்வீங்க. அரசியல்வாதிகளுக்கு இது யோகமுள்ள ஆண்டாக இருக்கும். தேர்தல்களில் அடுத்தடுத்த தேர்தல்களை வெற்றி வாகை சூடுவீங்க. பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் ரெண்டில் எதிர்பாராத தன லாபம் கிடைக்கும். வர வேண்டிய நீண்ட நாட்கள் வரம் வராத கடன்கள்லாம் வந்து சேரும். பன்னிரெண்டாம் அதிபதி குரு நாலில் உச்சம் பெற்று சூரியனுடன் இணைந்து நாலில் அமர்ந்திருக்கு. அதனால் உங்களுக்கு சுபகாரியங்களில் சுப செலவுகளாக ஏற்படும். பாதியில் கட்டப்பட்டிருந்த வீடுகள் வந்து வீட்டை மு முடிப்பீங்க. வாகனங்களுக்காக செலவு செய்து வாகனங்களை புதுப்பீங்க. மொத்தத்தில் இந்த புத்தாண்டு உங்களை நிலைநிறுத்தி கொள்ளும் ஒரு ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு அமையும். சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மாற்றங்களை உருவாக்குங்க. இவை அனைத்துமே வந்து காலபுருஷ அடிப்படையில் கூறப்படுகின்ற பலன். ஜனன காலத்தில் சுய ஜாதக அமைப்பை கொண்டு தசாபுத்தி அடிப்படையில் கோள்களின் பாதசாரம், பாவ பாவாதிபதி தொடர்பு, பாவத்தோட தொடர்பு, கோள்களோட தொடர்பு, தசாபுத்திக்கு அவங்க எத்தனையாவது இடமா வராங்க, யாரோட பார்வை இருக்குது, இதெல்லாம் வந்து அனு அனுசரித்து தான் வந்து சொல்லும்போது துல்லியமான பலன்களை வந்து கிடைக்கும். துல்லியமாகவும் பலன் சொல்லலாம். இணைந்திருங்கள் ஹலோ டிவியோடு. நன்றி, வணக்கம்.